ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொடியூசருக்கு இப்படி ஒரு ப்ரொடியூசர் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு எனக்கு வர ஆக்சுவலாக நாலாவது படன்ற ஒரு ஃப ஒரு படம் எனக்கு தெரியும் பட் நாலு படம்ன்றது எனக்கே ஒரு ஆச்சரியமா தான் சார் அண்ட் இப்போ இன்னும் நிறைய படம் எடுக்கிறாரு சார் மை பெஸ்ட் விஷஸ் சார் உங்களை மாதிரி ஆளுங்க டெஃபினட்டாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தேவை தேங்க்ஸ் ஃபார் திஸ் ஃபிலிமல் சொல்லிட்டு அப்புறம் சக்தி சீதபுரம் ரொம்ப வருஷமாக நமக்கு தெரியும் நம்ம இப்போ டைரக்டரு அந்த மாதிரி இல்லை நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் போயிட்டுருக்கு அண்ட் இந்த படம் அதே மாதிரி ஃப்ரெண்டுன்றதுனால எதுதோ இல்லைன்னு சொல்கிற அவர் நல்ல கதையெல்லாம் கொண்டு வந்தார் இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் அவர் இல்லை அந்த கதை எப்படி வந்தது அப்படியெல்லாம் தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ அண்ட் ஒண்டர்ஃபுல் ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சிது தான் நம்ம பண்ணோம் தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ இப்படி ஒரு கேரக்டரை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் தென் எடிட்டர் எடிட்டர் நம்ம இதுக்கு முன்னாடி கூட ஒரு படம்ல சோ அந்த படம் அண்ட் பிரில்லியன் வர்க்கு நிரஞ்சன் பூபதி நம்மால் தான் மை பெஸ்ட் விஷஸ் இன்னும் நிறைய இருக்குது உங்களுக்கு அண்ட் அஸ்வின் நேர்கிற இன்னொரு படம் படம் பண்ணியிருக்கேன் அந்த படத்துலையும் நல்லா சாங் இருக்குது அது கூடிய சீக்கிரம் இந்த படத்துலேயும் ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்ததோட நல்லா ரீச் ஆகியிருக்கு வெரி குட் அஸ்வின் இன்னொன்று நீங்கள் நிறைய போக வேண்டியிருக்கு ஒண்டர்ஃபுல் ஜாப் மை பெஸ்ட் விஷஸ் அண்டு ரோபோ சங்கர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேக் டு ஃபார்மில் வந்திருக்காரு ஐஎம் ஸோ ஹாப்பி அண்ட் வெரி எல்லோரும் சொன்ன மாதிரி டே ஃபுல் ஆஃப் டேலண்ட் பண்டில் ஆஃப் டேலண்ட் நைஸ் ஒர்க்கிங் வித் யூரோபோ அப்புறம் கேமராமேன் தான் ஃபஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ணுறேன் கணேஷ்கிட்ட நமக்கு சுத்தமாக ஐடியா இல்லை ஆனால் வேறு ஏதோ படம் சொ சொன்னாங்க அதை பார்த்து நான் நல்லா படிக்க எனக்கு ஃபஸ்ட் எடுத்துனா ஒரு க்ளோஸாக பார்த்தீங்கன்னா சூப்பர் கணேஷ் இன்னும் நிறைய பெரிய பெரிய படங்கள் ப்ரில்லியன்ட் பிரில்லியன்ட் கணேஷ் ஒ வண்டர்ஃபுல் ஜாப் நல்ல கேமராமேன் வெரி ஃபாஸ்ட் அது அப்புறம் கதையை கேட்டு எதுதோ பண்ணமில்ல கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்டேன் சார் இப்படியே என்ன அது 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 வேணும் அந்த இந்த கேமராமேனுக்கு இன்வால்மெண்ட் இருந்தால் தான் அந்த கேள்வி அதெல்லாம் வரும் அந்த இன்வால்மெண்ட்டோடு பண்ணார் கணேஷ் தேங்க்யூ கணேஷ் வண்டர்ஃபுல் ஜாப் அது மாதிரி ப்ரொடியூசர் சார் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியோட இந்த டீமோட போகிறது இட்ஸ் லைக் ஒரு பெரிய பலத்தோட போகிற மாதிரி இருக்குது தேங்க்ஸ் டூ சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அண்ட் அபிராமி அவங்களோட நான் அப்போது சார்லி சாப்பிடு ஃபர்ஸ்ட் நடிக்கும் போது ஒரு சின்ன பொருளாக இருந்தாங்க திடீர்னு அப்படியே அந்த மாற்றம் ஒரு பிரில்லியண்ட் ஆகிட்டாங்க பிரில்லியண்ட் ஆக்ட்ரஸ் ஆகிட்டாங்க அது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு அவர் சொன்ன மாதிரி அந்த அஸ்டண்ட் சொன்ன மாதிரி லைட்டிங் கூட அந்த என்னென்ன இல்லை ஷேடோ படுது அப்படின்னு ஐயோ இன்னும் இவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருக்கீங்களே பிரில்லியன்ட் ஆக்ட்ரஸ் அண்ட் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அப்படியே சரி வந்தோமா பண்ணோமா எல்லாம் போயிட்டு இருக்க மாட்டாங்க அதனால் நல்லா அவங்களுக்கு இன்வால்வ் பண்ணி இன்ட்ரஸ்ட் எடுத்து தன்னால இந்த படத்துக்கு என்ன கொடுக்க முடியும் அதை பண்ணியிருக்காங்க பிரில்லியன்ட் ட்ரூ குட் அப்புறம் மெடன் அவங்க வெரி சைலன்ட்னா பட் வெரி பிரில்லியன்ட் அல்ஸ் அவங்களும் எல்லா கேள்வி எல்லாம் கரெக்டாக உள்ளுக்குள்ளேயே அவங்களே கேட்டுக்கிட்டு பேசிடுவாங்க இது ஏன் இப்படி என்ன இது அப்படின்னு உடனே அவங்க அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அதுக்கப்புறம் டைரக்ட் கிட்டே என்னன்னு கேட்பாங்க அந்த மாதிரி வெரி பிரில்லியன்ட் மேடோனா நைஸ் ஒர்க்கிங் வித் யூ ஐ என்ஜாய்ட் இட் அதே மாதிரியே இன்னொரு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க அபிராமி அவங்க பேரும் அபிராமி அவங்களுக்கும் மரியான்னு ரெண்டு பேர் இருக்காங்க தே ஆர் ஆல்சோ டன் ஒ வண்டர்ஃபுல் ஜாப் அப்புறம் ஃபைட் மாஸ்டர் இதில் ஏன்னா இந்த டெட் பாடியோடு இருந்து பண்ணும்போது அந்த ஃபைட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும் எதுவும் பண்ணக்கூடாது பட் ஃபைட்டு நம்ம வைக்கணும் ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க ஒன்று மேத்யூ மேத்யூ இன்னொன்று நம்ம தினேஷர் பையன் நம்ம தினேஷர் ஆக்டர் தினேஷ் தளபதி தினேஷரோட பையன் ஆகும் ப்ரில்லியண்ட் ப்ரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்டு சார் ராஜன் சாரோட ப்ரொடக்ஷன் சூப்பர் அவங்க டீம் வெரி குட் எல்லாருக்கும் நன்றி ஜாலியூ ஜிம்கான டுவெண்ட்டி செகண்ட் நவம்பர் ரிலீஸ் ஆகுது பாருங்கள்

பல வருஷமா தெரியும் அந்த மாதிரிதான் நீங்க நல்லா நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து பெரியவங்கள பார்த்து இப்ப நீங்க எல்லாம் சின்ன வயசுல நான் பெரிய வயசாகி அப்படி பாக்குறேன் இது என்னன்னா கரெக்ட் தான் நீங்க உங்க கோபம் வரட்டு அவருக்கு என்னவோ இருக்கும் இது வந்து இல்ல தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படி ஆரம்பிச்சிருக்க கூடாதோ தான் கரெக்ட் பட் அதுக்குன்னு ஒரு தனி அவரை தனியா கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவங்க கிட்ட இது வந்து நம்ம ப்ரொடியூசர் அவ்வளவு கரெக்ட் கரெக்ட் இப்போ நீங்க இல்ல கரெக்ட் கரெக்ட் சொல்றது மாதிரி அவர் இருந்து மாட்டாரு சார் அவர் அப்புறம் சரி கரெக்ட் தான் அதுக்கு இல்ல இல்ல கரெக்ட்